அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் எங்கள் PORKALAM சேனலுக்கு வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாளை 11/1/24 வியாழக்கிழமையன்று மார்கழி மாத அமாவாசை. இந்த மார்கழி மாத அமாவாசை வியாழக்கிழமை என்று வருவதால் குபேர அமாவாசை என்று சிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த குபேர அமாவாசையில் நமது வாழ்வில் பணப்பஞ்சமே ஏற்படக்கூடாது என்பதற்கும் குபேர யோகம் அமைவதற்கும் ஒரு எளிய பரிகாரத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாளை இந்த ஆங்கில வருடத்தின் 2024 முதல் அமாவாசை வர இருக்கிறது. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய சிறப்புமிக்க அமாவாசையாகவும் இது பார்க்கப்படுகிறது. இதில் இன்னும் ஒரு பெரிய அற்புதம் என்னென்னா, இந்த மார்கழி அமாவாசை வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருவதால் இதை குபேர அமாவாசை என்று சிறப்பித்து சொல்கிறோம். அது மட்டுமல்ல, நாளை ஹனுமன் பிறந்த மூல நட்சத்திரமும் சேர்ந்து வருவது கூடுதலான சிறப்பை நமக்கு தருகிறது. அமாவாசை திதி என்பதால் குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தையும் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் ஒரு சேரவும் நம்மால் இந்த நாளில் பெற்றுக்கொள்ள முடியும். ஆக இத்தனை நேர்மறை ஆற்றலும் நிறைந்த இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்களும் வேண்டுதலும் பல மடங்கு பலன்களை நமக்கு கொடுக்கும். இந்த நாளை நம்ம தவற விடலாமா? கடன் பிரச்சனை தீரவும் பண பிரச்சனையிலிருந்து வெளிவரவும் நாம் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே வியாழக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசைக்கு குபேர அமாவாசை என்று பெயர். இந்த ஆண்டு மார்கழி மாதத்தில் வரும் அமாவாசை ஜனவரி 11ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று வருகிறது. இந்த குபேர அமாவாசையில் சில குறிப்பிட்ட பரிகாரங்கள் நாம் செய்தோம்னா குபேர யோகம் என்பது அமையும். அதோட பணத்துக்கு எந்த தட்டுப்பாடோ பஞ்சமோ ஏற்படாது. கடன் சுமையும் படிப்படியாக குறையும். மார்கழி அமாவாசை தினமான ஜனவரி 11 அன்று வழக்கம் போல வீட்டை சுத்தம் செய்து பித்ரு தர்ப்பணம் கொடுத்த பிறகு வீட்டில் விளக்கேற்றி வைக்க வேண்டும். மாலையில் வீட்டில் விளக்கேற்றி வைக்க வேண்டும். மாலையில் குபேர வேலை என்று சொல்லப்படும் 5 மணியிலிருந்து 8 மணி வரையிலான நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி வைக்கணும். ஆனால் இந்த அமாவாசை திதி வியாழக்கிழமை மாலை 6:31 முடிந்து விடுகிறது. அதனால் நீங்கள் இந்த பரிகாரத்தை வியாழக்கிழமை மாலை 5லிருந்து 6:30 மணிக்குள் செய்வது மிகவும் விசேஷம்.
என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டின் பூஜை அறையில் உள்ள மகாலட்சுமி குபேரருடைய படத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து மல்லிகைப்பூ மாலை சாத்தி 2 குபேர நெய் தீபங்கள் ஏற்றி வைத்து பூக்களால் அலங்கரித்து பால், பனங்கற்கண்டு, ஏலக்காய் சேர்த்த பாலை நிவேதனமாக படைத்து இந்த எளிய பரிகாரத்தை செய்யணும். படத்திற்கு முன்னால் ஒரு பித்தளை தட்டில் 3 1 ரூபாய் நாணயங்களை எடுத்து வச்சுக்கணும். அந்த நாணயங்களை எடுத்து வச்சுட்டு மகாலட்சுமியையும் குபேரரையும் வணங்கி பூஜை அறையில் நம்ம மனதார வணங்கணும். அப்படி அவங்கள வணங்கும் பொழுது ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய போற்றி, ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய போற்றி, ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய போற்றி என்ற மந்திரத்தை 108 முறை உச்சரித்து பூஜை அறையில் மகாலட்சுமியையும் குபேரையும் இந்த ஒருவரி மந்திரத்தை சொல்லி 108 முறை சொல்லி அவங்கள மனதார வணங்கிட்டு தூப தீப ஆராதனைகள் செய்து நம்ம மனதார வேண்டிக் கொள்ளணும். நிதி தொடர்பான உங்களுடைய குறைகள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை சொல்லி வேண்டிக் கொள்ள வேண்டும். பிறகு அந்த 3 1 ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கிட்டு முதல் 1 ரூபாயை கடுகு கொட்டி வைத்திருக்கும் டப்பாவில் போட்டு விடுங்கள். வழக்கமாக கடுகு வைத்திருக்கும் அஞ்சரை பெட்டி இல்லாமல் தனியாக ஒரு டப்பாவில் கடுகை கொட்டி அதற்குள் 1 ரூபாய் நாணயத்தையும் போட்டு வைக்கலாம். கடுகிற்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை உண்டு. அதனால தான் அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டி அம்மா காலத்திலலாம் நம்முடைய வீடுகளில் கடுகு டப்பாவில் பணத்தை போட்டு வைக்கக்கூடிய வழக்கம் இருந்து வருகிறது. இப்படி செய்வதன் மூலம் பணம் சேர்கிறதோ இல்லையோ, பணத்திற்கு பஞ்சம் என்பது எப்போதுமே ஏற்படாது. அடுத்ததாக மற்றொரு 1 ரூபாய் நாணயத்தை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பு ஜாடியில் போட்டு வையுங்க. கல்லுப்பு வீட்டில் இல்லாவிட்டாலும் இந்த நாளில் சிறிதளவு கல்லுப்பு வாங்கி ஒரு ஜாடியில் கொட்டி உங்களுடைய சமையலறையில் வையுங்கள். அந்த ஜாடிக்குள்ளாகவோ அல்லது ஜாடிக்கு அடியிலேயோ அந்த 1 ரூபாய் நாணயத்தை வைக்கணும். மூன்றாவதாக இருக்கக்கூடிய 1 ரூபாய் நாணயத்தை உங்கள் வீட்டில் அரிசி கொட்டி வச்சுருக்கீங்க இல்லையா பாத்திரம், அந்த பாத்திரத்துக்குள்ளே போட்டு வையுங்க. இப்படி இந்த 3 1 ரூபாய் நாணயங்களையும் 3 இடத்துல போட்டு வைக்கிறோம். ஒன்று, நம்ம முதலாவதாக கடுகு கொட்டி வைக்கக்கூட பாத்திரம், இரண்டாவது கல்லுப்பு வைக்கக்கூடிய ஜாடி, மூன்றாவது நம்ம சாப்பாட்டு அரிசியை சேமித்து வைக்கிறோம் இல்லையா, அந்த பாத்திரத்துலேயும் போட்டு வைக்கணும். இந்த எளிய பரிகாரத்தை செய்யறதுக்கு உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா இந்த பரிகாரத்தை நீங்கள் தவறாமல் செய்யலாம். மிக மிக எளிய பரிகாரம்தான். இந்த பரிகாரத்தை செய்கிறதன் மூலம் உங்களுக்கு குபேரருடைய குபேரர் மகாலட்சுமி இவங்களுடைய பரிபூரண அருளும் ஆசையும் கிடைத்து பணத்தட்டுப்பாடு என்பதே உங்களுக்கு இனிமே இருக்காது. ஸோ நாளைக்கு தவறாமல் இந்த குபேர அமாவாசையில் இந்த எளிய பரிகாரத்தை செய்து அனைவரும் பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் எங்கள் பதிவுகளை பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பார்த்தால் நல்லது என்று நினைக்கிறேன். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்கவும். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.